ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னோட அம்மா வீடு தான் வந்து பார்க்க போகிறீங்க.
போ, நான் வரேன்.
வாங்க எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம்.
வா.
ஃபஸ்ட்டு வந்து முன்னாடியெல்லாம் நல்ல இடம் இருக்கும். மண் வந்து மண் வாசல் தான். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இன்றைக்கி எள்ளுக்கா பிடுங்கி காய வச்சுருக்காங்க. இது வந்து எங்களோட பூர்வீக வீடு கிடையாது. தோட்டம் வீடு எல்லாமே நாங்கள் வந்து வாங்கினோம் வேற ஒருத்தவங்ககிட்டருந்து. ஸோ எங்களோட பூர்வீக வீட்டை இன்னொருத்தருக்கு சேல் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வாங்கின வீடு இந்த வீட்டில் வந்து ஷிஃப்ட் ஆகிட்டோம். இது வந்து அவங்க வந்து முன்னாடி இந்த பந்தல்லாம் போடலை, நாங்கள் வந்து அந்த மாதிரி பந்தல் போட்டிருக்கோம். பாத்ரூம் எல்லாமே வந்து நாங்கள் இப்போ தான் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம். எங்கள் ஊர் வந்து கொஞ்சம் உப்பு தண்ணி அப்படிங்கிறதுனால அந்த காரை எல்லாமே வந்து உப்பு தண்ணியெல்லாம் அரிச்சிரும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி இருக்குது. வீட்டுக்கு சைடில் பார்த்தோன்னா ஒரு குட்டி தோட்டம் இருக்கும். வாட்டர் டேங்க்கும் அங்கே தான் இருக்கும். எப்போவுமே சம்மர் டைமில் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது. சிமெண்ட் சீட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும். அதனால் வந்து வெளியில் தான் உட்காந்துருப்போம், பந்தலில் தான். வெளியில் உட்காந்தோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா வீட்டை சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்குது. அதனால் வந்து தென்னை மரத்துக்கு வந்து தண்ணி பாயும் இல்லையா, அதனால் வந்து அந்த ஏரியாவே கொஞ்சம் கூலாக இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சைலண்ட்டான அட்மாஸ்ஃபியர். தனியாக தோட்டத்துக்குள்ளே 2 வீடு மட்டும்தான் இருக்குது. எங்களோட வீடும் பெரியம்மா வீடும் இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து இந்த காக்கா குருவி சத்தத்தை தவிர வேறு எதுவுமே கேட்காது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பேசுகிற சவுண்டு அவ்வளோதான். மற்றபடி பொல்யூஷனோ வெஹிக்கிள் சவுண்டோ எதுவுமே வந்து இருக்காது. நல்லா சுத்தமாக நீட்டாக இருக்கும். பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கே வந்து இருந்தாவே அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இது பார்த்தோம்னா பேசிக் ஒரு வில்லேஜ் லைஃப், அதாவது விவசாயியோட ஒரு வில்லேஜ் ஹவுஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பேசிக்கான ஃபெசிலிட்டிஸ் 1 2 இருக்கும். முக்கால்வாசி பேசிக் ஃபெசிலிட்டிஸே இல்லாமல் தான் வந்து நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். அது வந்து எப்போவுமே அப்பாவுக்கு வந்து அந்த பழைய காலத்து லைஃப் ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணணும், அதனோட அட்டாச் ஆகிருக்கிறதுனால அவங்க வந்து எப்போவுமே இந்த லக்ஸுரி ப்ராடக்ட்டு, அதாவது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க. பழைய காலத்தில் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி இருக்கணும்னு தான் ரொம்ப விரும்புவாங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ஃப்ரிட்ஜு, டிவி இது எல்லாமே நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வந்து கேட்டு வாங்கினோம். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு சுத்தமாக இஷ்டம் இல்லை அதெல்லாம் யூஸ் பண்ணுறக்கு. ஃப்ரிட்ஜு வந்து இப்போது வாங்கி 1 இயர் தான் ஆகுது. அதை வந்து நாங்கள் வந்து எப்போ வர்றோமோ அப்போ மட்டும்தான் ஆன் பண்ணுவாங்க. ஏன்னா குழந்தைங்களா இருக்கிறதுனால தேவையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்போ மட்டும்தான் ஆன் பண்ணுவாங்க. மற்ற டைம் எல்லாமே வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. டிவி ஃபேன் எல்லாமே வந்து இலவசம்தான், இலவசமாக கொடுத்தாங்க இல்லையா, அதுதான்.